எப்போது ஒரு முஸ்லிமின் கல்பில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மஹப்பத் மலரவில்லையோ அவன் இவ்வாறு தான் இருப்பான். அதனால் தான் ஒரு முஸ்லிமின் முகத்திலே இருக்க வேண்டிய மறுமலர்ச்சி, செழிப்பு இன்றைய நவீன தௌஹீத்வாதிகளிடம் அல்லது வஹாபிகளிடம் காணப்படுவதில்லை. பாருங்கள், உண்மையிலேயே பயங்கரவாதிகள் போன்று அவர்களது முகங்கள் காட்சி அளிக்கின்றதை காட்சி அளிக்கின்றதை நான் சொல்வது பொய் என்றால் நீங்கள் பாருங்கள், வெளியே சென்று பாதையிலே தௌஹீத்வாதிகளை பாருங்கள், இன்றைய புதிய தௌஹீத் பிரச்சாரம் செய்கின்றவர்களை பாருங்கள், அவர்களது முகங்களை பாருங்கள். ஒரு முஸ்லிமிடம் இருக்க வேண்டிய முகச் செழிப்பு, மலர்ச்சி இருக்கின்றதா? அவர்களை பார்க்க பயம் வருகிறது. சலாம் சொல்வதற்கு கூட பயம் வருகின்றது ஒரு மனிதனுக்கு. நான் சொல்வது பொய் என்றால் நீங்கள் பாருங்கள், வெளியே சென்று பாதையிலே தௌஹீதுவாதிகளை பாருங்கள், இன்றைய புதிய தௌஹீத் பிரச்சாரம் செய்கின்றவர்களை பாருங்கள், அவர்களது முகங்களை பாருங்கள். ஒரு முஸ்லிமிடம் இருக்க வேண்டிய முகச் செழிப்பு, மலர்ச்சி இருக்கின்றதா? அவர்களை பார்க்க பயம் வருகிறது. சலாம் சொல்வதற்கு கூட பயம் வருகின்றது ஒரு மனிதனுக்கு. இன்றைய புதிய தௌஹீத் பிரச்சாரம் செய்கின்றவர்களை பாருங்கள், அவர் உண்மையிலேயே பயங்கரவாதிகள் போன்று அவர்களது முகங்கள் காட்சி அளிக்கின்றன. ஏன்? அந்த முகத்தை செழிக்க வைக்கக்கூடிய மஹப்பத் உள்ளத்திலே இல்லை. அகத்தில் இருப்பது முகத்தில் தெரியும். உள்ளம் நூறுள்ளதாக இருந்தால் முகத்திலே அந்த நூறு பிரகாசிக்கும். இந்த உலகத்திற்கே நூறான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒருவன் மறுத்து நிற்கின்ற பொழுது, அந்த நூறை ஏற்க மறுக்கின்ற பொழுது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நூர் என்று கூறுபவன் காபிர் என்று அவன் கூறுகின்ற பொழுது எவ்வாறு அவனது முகத்திலே நூர் பிரகாசிக்க முடியும்? நான் சொல்வது பொய் என்றால் நீங்கள் பாருங்கள், வெளியே சென்று பாதையிலே தௌஹீதுவாதிகளை பாருங்கள், இன்றைய புதிய தௌஹீத் பிரச்சாரம் செய்கின்றவர்களை பாருங்கள், அவர்களது முகங்களை பாருங்கள். ஒரு முஸ்லிமிடம் இருக்க வேண்டிய முகச் செழிப்பு, மலர்ச்சி இருக்கின்றதா? அழகான தோற்றமுள்ளவர்கள், ஆனால் அந்த மலர்ச்சி இல்லை. அவர்களை பார்க்க பயம் வருகிறது. சலாம் சொல்வதற்கு கூட பயம் வருகின்றது ஒரு மனிதனுக்கு. இஸ்லாமிய பாரம்பரியங்கள் என்ன என்ன நல்ல பாரம்பரியங்கள் இருந்ததோ அவை அனைத்தையும் ஒழித்து ஒழித்து கட்டுவதை அவர்களது மார்க்கமாக என்று கொண்டிருக்கின்றார்கள். இருப்பவர்களுக்கெல்லாம் மாறாக நடப்பதன் மூலம் தான் நமக்கு ஒரு ஐடென்டிட்டியை ஏற்படுத்திக் கொள்ளலாம் என்ற காரணத்திற்காக மட்டும் இன்று தொப்பி இல்லாமல் அணி அணியாக அவர்கள் பள்ளிக்குள்ளே வருகின்றார்கள். தொப்பி போடாவிட்டால் தொழுகை கூடாது என்று நான் சொல்லவில்லை. ஆக்சிடென்டலி உங்களிடம் தொப்பி இல்லை என்றால் நீங்கள் வரலாம், சொல்லலாம். மற்றவர்களை விட வேறுபட வேண்டும்.
இவ்வாறு சமூகத்தை விட்டும் ஒதுங்குபவர்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்திருக்கின்றார்கள். முஸ்லிம் சமுதாயத்திலே இருந்து கொண்டு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று கூறுகின்ற அந்த சமுதாயத்திலே இருந்து கொண்டு பள்ளி வாயலுக்கு ஐந்து வேளையும் தொழுகைக்கு வருகின்ற அந்த சமுதாயத்தினரை துரத்தி நடத்துகின்றார்கள் என்றால் இஸ்லாத்திற்கும் அவர்களுக்கும் எவ்வளவு தூரம் என்பதை நாங்கள் உண்மையிலேயே சிந்தித்து பார்க்க வேண்டும்.